உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய பலன் என்னன்னா, செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி, சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி. அப்ப இந்த பெயர்ச்சிக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் அப்படின்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சுக்கிர பகவான் நல்லா இல்லைன்னா அவங்க எங்கே போனாலும் ஜெயிக்க முடியாது. சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் என்னன்னா வாழ்க்கை, சந்தோஷம், நிம்மதி. ஒரு கல்யாணம் ஆகுதுன்னா அந்த கணவன் மனைவியும் சந்தோஷமாக இருக்கணும். கல்யாணம் ஆவதற்கே சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் தேவை. அப்ப இந்த கல்யாணம் பண்ணினதுக்கு அப்புறம் அவங்க சுகபோக வாழ்க்கை வாழ்வாங்க. ஒரு மீடியமான வாழ்க்கை, அதுல சந்தோஷம் நிறைஞ்சிருக்கும். இப்படிப்பட்ட ஒரு நல்ல வாழ்க்கை வாழணும்னா சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் தேவை. அந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் நல்லா இல்லைன்னா நாம எங்க போனாலும் ஜெயிக்க முடியாது. அதே மாதிரி செவ்வாய் பகவான். இப்ப அந்த செவ்வாய் பகவான் அப்படிங்கிறது ஒரு ஜாதகத்துல கணவரை குறிக்கக்கூடிய கிரகம். அப்ப அந்த கணவரை குறிக்கக்கூடிய கிரகமாகப்பட்டது நல்லா இருக்கணும் இல்லைங்களா? அது போக அந்த செவ்வாய் அப்படிங்கிறது பூமிகாரகன். அப்ப அந்த பூமிங்கிறது நம்ம இருக்கக்கூடிய இடம், நம்ம வாங்கக்கூடிய இடம், நம்ம பூர்வீக சொத்து, மனைவழி சொத்து. அப்ப அந்த பூமி அப்படிங்கிறது நம்மளுக்கு சேரணும். அந்த பூமி மூலியமாக நல்லா இருக்கணும்னா அந்த செவ்வாய் பகவான் நல்லா இருக்கணும். அது போக ரத்த சம்பந்தம் அப்படிங்கிறது செவ்வாய் பகவான் தான். நம்ம உடம்புல ஓடக்கூடிய ரத்தம் செவ்வாய் பகவான். அந்த ரத்த சம்பந்தம் அப்படிங்கிறது செவ்வாய் பகவான் தான். அப்புறம் அண்ணன் தம்பி, தம்பி உடையான் படைக்கு அஞ்சான்னு ஒரு பழமொழியே இருக்குது. அப்ப அந்த அனுகிரகமும் இந்த செவ்வாயுடைய தான். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த செவ்வாயுடைய அனுகிரகம் நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு அண்ணன் தம்பி நல்லா அமைவாங்க, பூமி நல்லா அமையும், நல்ல கணவர் அமைவாங்க. அப்ப அதுக்கு தான் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கறது. அப்ப அந்த செவ்வாய் பகவான் எப்ப பெயர்ச்சி ஆகிறாங்கன்னா, கும்பத்திலிருந்து சனியோடு சேர்ந்திருக்கிற அந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது பெயர்ச்சியாகி மீனத்துக்கு வர்றாங்க. 23/4/2024 செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி நடக்குது. இதே மாதிரி பாத்தீங்கன்னா சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது 24/4/2024 உச்சம் பெற்ற குருவுடைய வீட்டுல மீனத்திலிருந்து பெயர்ச்சியாகி மேசத்துக்கு வர்றாங்க. இது சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி. அப்ப இந்த பெயர்ச்சிகளாகப்பட்டது சிம்ம ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், அதை பத்தி தான் இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம்.
simma rasi. சிம்ம ராசிக்கு இப்போ வந்து 8ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறாங்க. அப்ப அந்த 7ஆம் இடத்துல இருந்த செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகி இப்ப 8ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. அப்ப அந்த 8ஆம் இடத்துக்கு செவ்வாய் பகவான் வர்றாங்கன்னா சிம்ம ராசியில பிறந்தவர்கள் கண்டிப்பாக தன்னுடைய பேச்சு நம்ம எங்க எப்படி பேசுறோம் அப்படின்னு ரொம்ப நிதானமாக பேச வேண்டும். தன்னுடைய பேச்சால் பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்ப ரிலேஷன்ஷிப்லையும் சரி, நம்ம வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் சரி, நம்ம சகஜமாக பேசினாலும் ஏதாவது பிரச்சனைகள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம நெய்பர்ஸ் கிட்டையும் சரி, நம்ம சகஜமாக ஏதோ ஒரு வார்த்தை பேசினாலுமே நீ என்ன அப்படி பேசுற, நீ என்ன அப்படி சொல்ற அப்படின்னு அவங்க அதை தப்பாக எடுத்துக்கிட்டு நம்மளை சங்கடத்தில் ஆழ்த்தி விடுவார்கள். நம்மளுடைய பேச்சால் நம்ம சங்கடப்படக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது, நஷ்டப்படக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது, நம்ம தொழில பிரச்சனை வரக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்ப அந்த செவ்வாய் பகவான் 8ஆம் இடத்துல வந்ததுனால, அந்த 8ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆனதுனால நாம நம்ம பேச்சுக்கள்ல ஜாக்கிரதையாக இருக்கணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க சிம்மராசிக்காரங்களே, நாம எங்க பேசினாலும் சரி கொஞ்சம் நிதானத்தோடு அறிவோடு செயல்பட்டால் வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து தப்பிச்சுக்கலாம். இது போக உங்களுக்கு வந்து 10ஆம் இடத்ததிபதி யாருன்னா சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது இப்ப உங்களுக்கு 9ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. அப்ப அந்த 9ஆம் இடத்துக்கு வந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது உங்களுக்கு எந்த ரூபத்திலையும் கெடுதலை பண்ண மாட்டாரு. அப்ப அந்த பாக்கிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது உங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பாக சிம்ம ராசிக்காரங்கள் வாழ்க்கையில யாருக்கெல்லாம் திருமணங்கள் ஆகலையோ அவங்களுக்கு திருமண பலனை பாக்கியத்தை கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா சுக்கிரன் 9ஆம் இடத்துல இருக்கிறாரு. அந்த சுக்கிரன் நல்லா இருந்தா தான் வாழ்க்கை, அந்த சுக்கிரனுடைய அனுகிரகம் தான் அந்த வாழ்க்கையுடைய சந்தோஷமே. அப்ப அந்த சுக்கிர பகவான் 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால சிம்ம ராசியில பிறந்த ஆண் பெண் இருபாலருக்கும் அவங்க கல்யாண வயசுல இருந்தால் திருமண வாழ்க்கையை ஆரம்பிக்கலாம், பொண்ணு பார்க்கலாம், மாப்பிள்ளை பார்க்கலாம். அதே சமயத்துல கடந்த காலங்கள்ல திருமணத்துக்கு பொண்ணு பார்த்து மாப்பிள்ளை பார்த்து தடைபட்டு தட்டுல தாலியே வந்தாலும் தவுந்து போனவங்களும் இருக்கிறாங்க. அவங்களுக்கும் வந்து பார்க்க போனா இந்த பீரியட்ல நீங்க பொண்ணு பாருங்க, மாப்பிள்ளை பாருங்க, கண்டிப்பா சக்சஸ் ஆகும்.
இது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய வாழ்க்கையும் ரொம்ப திருப்தியாக இருக்கும். ஏன்னா சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் நல்லா இருக்குது. இப்ப அதே சமயத்துல பாத்தீங்கன்னா அந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது, அந்த சுக்கிர பகவானுடைய பார்வையாகப்பட்டது அந்த அவங்களுடைய ராசியை பார்க்கறாங்க. அந்த சுக்கிர பகவான் துலாம் ராசியை பார்க்கறாங்க. சிம்மத்துக்கு 3ஆம் இடம். அப்ப அந்த 3ஆம் இடத்தை அந்த சுக்கிர பகவான் பார்க்கறதுனால உங்களுடைய முயற்சிகள் வெற்றியாகும், உங்களுடைய முன்னேற்றங்கள் கண்டிப்பாக நல்லபடியாக இருக்கும். நீங்க எடுத்த காரியத்துல எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு ஜெயமாகும். இது போக பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி யாருன்னா சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் ஆகப்பட்டது இப்போ 9ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப இந்த ஏப்ரல் மே 14 வரைக்கும் அங்கேயே இருப்பாங்க. அதுக்கப்புறமா ஆகப்பட்டது ஏப்ரல் மே ஜூன் 14க்கும் அடுத்த இடத்துக்கு வந்துருவாங்க. அப்போ 9ஆம் இடத்துக்கும் 10ஆம் இடத்துக்கும் அந்த சூரிய பகவான் ஆகப்பட்டது இருந்து மாறி வருவாங்க. இந்த ரெண்டு ஸ்தானங்களும் சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் நல்லா இருக்கிறாங்க. அந்த ராசிநாதன் மேசத்துல உச்ச பலத்தோடு இருக்கிறாங்க. அப்படி உச்ச பலத்தோடு இருக்கும்போது நீங்கள் அதே சமயத்துல ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கிறவங்க, ஒரு நல்ல பொசிஷன்ல இருக்கிறவங்க, ஒரு கான்ட்ராக்ட் எதிர்பார்க்கிறோம், இவங்க நம்மளுடைய நெய்பர்ஸு, நம்மளுடைய பழக்க வழக்கங்கள், நம்மளுடைய வேலை செய்யக்கூடிய இடத்துல பழகிறவங்க, இவங்க மூலியமாக கண்டிப்பாக நம்மளுக்கு உதவிகள் கிடைக்கும். நம்ம போகக்கூடிய வழியில ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்கும். நீங்க அவங்களுடைய உதவிகள்னால நீங்க உங்களுடைய ஸ்தானமாகப்பட்டது பெருகும். உங்களுடைய ஸ்தானத்திலிருந்து கொஞ்சம் ஹையர் போஸ்டுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உருவாகும். இது போக உங்களுக்கு வந்து அந்த குரு பகவான் ஆகப்பட்டது 9ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாக இருக்கிறாங்க. அந்த 10ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாகி இருந்தாலும் அந்த குருவுடைய பார்வையாகப்பட்டது உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்கறாங்க. அப்ப அந்த 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால தனம், குடும்பம் இதைத்தான் பார்க்கறாங்க, வாக்கு. அப்ப இந்த வாக்குனால பிரச்சனைகள் வரும். நீங்க நெய்பர்கிட்ட பேசினாலும் சரி, உங்களுடைய உயர் அதிகாரிகள் இவங்ககிட்ட பேசினாலும் சரி, பல பிரச்சனைகளும் பல குழப்பத்தையும் சந்திக்கக்கூடிய நேரம் தான் இப்ப ஓடிட்டு இருக்குன்னு சொன்னாலும் செவ்வாய் பகவானால. அப்ப அந்த செவ்வாய் பகவானால உயர் அதிகாரிகள் கிட்ட உயர்ந்த இடத்துல நம்ம பேசும்போது நம்ம பிரச்சனைகளும் நம்ம சோதனைகளும் சந்திக்க போறோம். அப்படி சந்திக்க வேண்டிய காலகட்டம் வந்தாலும் அந்த குரு பகவான் உங்களுடைய வாக்குஸ்தானத்தை உங்களுடைய குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால அந்த பிரச்சனைகள் வந்து அதிலிருந்து தப்பிக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உங்களுக்கு இருக்குதோ இல்லையோ, கண்டிப்பாக அதிலேயே மாட்டிக்குவோம் அப்படிங்கிற சூழ்நிலைகள் இருக்காது.
அப்ப அந்த குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு நல்லா இருக்குது. அதே சமயத்துல அந்த குரு பகவானுடைய பார்வையாகப்பட்டது உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்கறாங்க. அப்ப அந்த 4ஆம் இடம் என்பது சொத்து, சுகம், செல்வம், செல்வாக்கு, இது எல்லாமே உங்களை தேடி கொடுக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். அப்ப நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் இந்த பீரியட்ல கஷ்டத்தோட வாழ்ந்துட்டு இருந்தாலும் திடீர்னு ஒரு இடம் வாங்குவீங்க, ஒரு வீடாவது வாங்குவீங்க. நான் இதெல்லாம் வாங்க முடியுமா அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்த உங்களுக்கு கண்டிப்பாக நீங்க முயற்சிகள் பண்ணினால் கண்டிப்பாக அது வாங்குவதற்குண்டான வாய்ப்புகள் உருவாகும். அப்ப அந்த முயற்சிகளை உங்களை பண்ண வைக்கும். அப்படி முயற்சிகள் பண்ணி அதை வாங்கி முடிச்சுட்டு கடன்பட்டோ கஷ்டப்பட்டோ அதை வாங்கிட்டாலும் அந்த கடனையும் கட்டிடுவீங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா நாம் இது நடக்கும்னு நினைக்கல, இது நடந்துருச்சு அப்படின்னு நீங்களே உங்களை நினைச்சு பெருமைப்படக்கூடிய சூழ்நிலைகள் வரும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா சிம்ம ராசியில பிறந்தவங்க இந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறது மட்டும்தான் பிரச்சனை. அந்த அஷ்டமஸ்தானத்துல செவ்வாய் இருக்கிறதுனால ஒரு பூமி வாங்கும் போதும் நீங்க டாக்குமெண்ட் செக் பண்ணி வாங்கணும். அதே சமயத்துல அடுத்தவங்களோட பேசும் போதும் ரொம்ப ஜாக்கிரதையாக பேசணும். அதே சமயத்துல ஒரு பெரிய பதவியில் இருக்கிறவங்க, ஒரு நல்ல பொசிஷன் இருக்கிறவங்க, இவங்க மூலியமாகவும் உங்களுக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்ப இவங்க கிட்ட நம்ம பேசும் போதும் பழகும் போதும் ரொம்ப ஜாக்கிரதையாக ரொம்பவுமே ரொம்ப மெயினூட்டத்தான் நீங்க பழகணும் முடியும். நீங்க சாதாரணமாக பழகி சாதாரணமாக பேசி அதன் மூலியமாக பிரச்சனைகள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அப்ப அப்படியே அந்த பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனைகள் ஒரு தீர்வுக்கு வரக்கூடிய கட்டத்தை அந்த குரு பகவான் உருவாக்கி கொடுப்பாரு. ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா நீங்க கும்பிடக்கூடிய தெய்வம் என்னன்னா இந்த படுத்துட்டு இருக்கக்கூடிய அந்த ரங்கநாதர். அந்த ரங்கநாதரை நீங்கள் வழிபடுவது நல்லது. ஸ்ரீ ரங்கநாதர். அப்ப அந்த ரங்கநாதரை நீங்க வழிபட்டு வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த காலகட்டத்துல அந்த வாக்குனால வரக்கூடிய தோஷங்கள் கண்டிப்பாக விலகும். கண்டிப்பா நீங்க நல்லா இருப்பீங்க. அதே சமயத்துல உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசா புத்திகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குதா பாதகமாக இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. அதை பார்த்துட்டு அடுத்த ஸ்டெப் நீங்க எடுத்து வைங்க. அப்படி பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் G. Gopal. நன்றி, வணக்கம்.